அச்சுத்துறையில் ஏற்பட்டுள்ள விலையேற்றம், புத்தக மூலப்பொருட்களின் விலையேற்றம் ஆகியவற்றால் தான் பள்ளி பாட புத்தகங்களின் விலையேற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த விலையேற்றத்தால் அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டி. கனரா வங்கி சார்பில் டாக்டர் அம்பேத்கர் கனரா வித்யா கல்வி உதவித்தொகை என்கின்ற திட்ட துவக்க விழா இன்று திருச்சி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. திருச்சியில் நடைபெற்ற விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதிமுக ஆட்சியில் 2013-14 ஆண்டுகளில் பாடப்புத்தகத்தின் விலையை 300 மடங்கு அதிகம் உயர்த்தப்பட்டது. 2018 ஆண்டு 466 மடங்கு பாடப்புத்தகத்தின் விலை ஏற்றினார்கள். 2018 ஆண்டு பிறகு விலையேற்றம் இல்லாமல் இருந்தது. அதிமுக ஆட்சியிலும் மூலப்பொருட்களின் விலை உயர்ந்ததால் அந்த காலகட்ட சூழ்நிலைக்கு ஏற்ப பாடப்புத்தகத்தின் விலை உயர்த்தப்பட்டது. அச்சுத்துறையில் 21% விலையேற்றம் நடந்துள்ளது. காகிதத்தின் விலை 61% விலை உயர்ந்துள்ளது. புத்தகத்தின் அட்டை 33% உயர்ந்துள்ளது. இந்த விலை ஏற்றத்தால் தான் பாடப்புத்தகத்தின் விலையும் உயர்த்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது லாப நஷ்ட நோக்கில் உயர்த்தப்படுவது அல்ல. இந்த விலை ஏற்றத்தால் ஏழை எளிய மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இலவசமாகத்தான் பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது என்றார்.
முதல்ல இன்றைக்கி ஒரு கனரா பேங்க்கோட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிக்காக வந்திருக்கேன். முதல்ல அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏறத்தாழ 5000க்கும் மேற்பட்டிருக்கின்ற குறிப்பாக ஆதிதிராவிடர் பிரிவை சார்ந்திருக்கின்ற மாணவிகளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிலாம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்கின்றது. பாடநூல்களை பொறுத்த வரைக்கும் விலை அதிகமாகிடுச்சு அப்படின்னு கூட நம்ம எல்ஓபி, ஹானரபிள் எல்ஓபி கூட அதை பற்றி ஒரு அறிக்கையை விட்டுருக்குறாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா கடந்த கால ஆட்சியிலே பார்த்திங்கன்னா 2013 2014 ஆண்டுலேயும் சரி, அவர்களுக்கு ஆட்சி காலத்தில் வந்து விலையேற்றம் என்று வரும்பொழுது எல்லாமே மூலப்பொருள்லேருந்து எல்லாத்துக்கும் விலையேற்றம் வரும்போது கிட்டத்தட்ட 350 மடங்கு 400 மடங்கு ஏற்றினார்கள். பிறகு 2018 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா அப்போயே ஒரு 476 மடங்கு 466 மடங்குகள் அதிகமாக அவர்கள் விலையேற்றினார்கள். இது இப்போ ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது 2018க்கு அப்புறமேட்டு அதுக்கான விலையேற்றமே இல்லாமல் இருந்தது. ஏன்னா இது ஒன்றும் லாப நஷ்டம் பார்த்து பண்ணுறக்கூடியது கிடையாது. இதில் வந்து எதையுமே பார்க்காமல் மாணவ செல்வங்கள், உங்களுக்கு தெரியும், அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் நம்ம வந்து விலை இல்லாமல் தானே கொடுத்து கொண்டிருக்கின்றோம் நாம. ஆனால் இன்றைக்கு அதோட விலையேற்றம் என்று வரும்பொழுது அச்சு என்று வரும்போது ஏறத்தாழ 21% இன்றைக்கி வந்து விலையேற்றம் நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மூலப்பொருள் நீங்கள் பேப்பர் காகிதம் என்று வரும்பொழுது நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏறத்தாழ 63% இன்றைக்கி உயர்ந்திருக்கின்றது. இந்த அட்டை போடுறாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு புக்ஸுக்கும் ஒரு அட்டை போடுறாங்க பார்த்தீங்கன்னா அது 33% இன்றைக்கி விலை உயர்ந்திருக்கு. ஏறத்தாழ அவங்க வந்து கடந்த ஆண்டு காலத்தில் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்றிட்டு இருந்தாங்க. அதில் இதை ஏற்றிட்டு இருந்தாங்கன்னு கூட சொல்ல முடியாது. அன்றைக்கு காலகட்டத்திலையும் அதே போன்று விலை ஏற்றம் ஒவ்வொரு மூலப்பொருட்கள் இருக்கும்போது அதற்கு தகுந்தாற்போல் லாப நஷ்டம் பார்க்காமல் ஏற்கப்பட்டு தான் அது இன்றைக்கி வந்து நடைமுறை செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்கள். இது அதே மாதிரியான ஒரு நிலையில் தான் இன்றைக்கும் இந்த ஏற்றம் இருந்திருக்கே தவிர இதனால் ஏழை எளிய மக்களுக்கான எந்த பாதிப்பும் இருக்க போவதில்லை.
குறிப்பாக அரசு பள்ளியை சார்ந்திருக்கிற விலை இல்லாமல் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல வேண்டும்னா போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது தான் இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு நூலகங்களை நாங்கள் திறந்து அந்த பல்வேறு நூலகங்களுக்கும் நாங்கள்